எல்லாருக்கும் ஹாய். இன்று நம்ம Trending samayal சேனலை நம்ம பார்த்துக்கொள்ளும் போகும் ரெசிபி முருங்கைக்கீரை காரக்குழம்புடன் கோவக்காய் 65. வேறு லெவலில் காம்பினேஷனில் ஆரோக்கியத்துக்கும் சுவைக்கும் ஜாலியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஒரு காலையில் வந்து ஒரு சூப்பரான ஒரு சமையல் செய்யலாமா? என்ன தெரியுங்களா? ஃப்ரெஷ்ஷான முருங்கீரை எடுத்து வச்சிருக்கிறேன். என்னடா இது காலையிலேயே முருங்கீரை எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அருமையான ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நாம் செய்ய போகிற டிஷ் என்னென்னா, இது ஒரு புதுவிதமான இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை தான் பண்ணி பாருங்களேன். நான் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து வெறும் முருங்கீரையை வச்சு நம்ம காரக்குழம்பு வைக்க போகிறோம். அசல் அதாவது ஆஸ் யூஷுவல் எப்படின்னா, நம்ம வந்து காரக்குழம்பு வைக்கிற மாதிரியே வச்சுட்டு நம்ம கடைசியில் இதை போட்டு இறக்கணும்னா அவ்வளோ செமையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அன்றாடம் வந்து நம்ம முருங்கீரை வாரத்தில் 2 நாளாவது நீங்கள் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம முருங்கீரை காரக்குழம்பு செய்யறதுக்காக வந்து இதை பாருங்க, ஒரு கைப்பிடி, அதுக்கு மேலே வேண்டாம். அதை பாருங்க, ஒரு கைப்பிடி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு தெரியுங்களா? ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கொஞ்சோண்டு பூண்டு எடுத்து நல்லா கொஞ்சம் இடித்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது வந்து தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி ஒரு 3 தக்காளி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. காரக்குழம்புக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து சின்ன தக்காளியை ஒரு 3 தக்காளி எடுத்து நான் அரிஞ்சு வச்சிருக்கேன் தனியாக. 2 வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. 2 வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை பாருங்க, இது வந்து இது நெல்லிக்காய் சைஸ், இது போதும், இந்த அளவு போதும். ரொம்ப புளி ஊற்றாதீங்க, காரக்குழம்பு புளி ஊற்றக்கூடாது. தாளி கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இதை வச்சு நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். சைஸு சொன்னேன் இல்லைங்களா, இது ஒரு நெல்லிக்காய் சைஸு. அதை வந்து ஒரு தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுருங்க. இது கொஞ்சம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அந்த ஒரு பக்கம் நம்ம தாளிச்சு விட்டுடலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுங்க. அதில் வந்து லைட்டாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிங்க. இதில் வந்து லைட்டாக வந்து வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூடயே வந்து கொஞ்சோண்டு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அது கூடயே வந்து கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் தாளிக்கிட்டோங்க. புரிஞ்சிச்சுங்க. இதில் கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கட்டும். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும் போது வந்து நம்ம இந்த பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே பூண்டையும் போட்டுருங்க. அப்போ தான் வந்து ரெண்டுமே வதங்க சரியாக இருக்கும். நல்லா பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த பிறகு உங்களுக்கே தெரியுதுங்களா, கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து தக்காளியை நம்ம போட்டுடலாம். இதுவும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்.
எல்லாம் நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இதை பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா வந்து அந்த ஸ்கின் எல்லாம் நல்லா ரிமூவ் ஆகிட்டு நல்லா வந்து நம்ம அந்த கரண்டிலேயே வந்து நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? அப்பதான் வந்து இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினாதான் இந்த நம்ம முருங்கைக்கீரை காரக்குழம்புக்கு செம சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா வந்து சிலவங்க அப்படியே தக்காளி வெங்காயம் வதங்காதே போட்டுருவாங்க, ஆனால் குழம்பு டேஸ்ட் கொடுக்காது. நீங்கள் இந்த மாதிரி இதை பாருங்க, நல்லா வதங்கிச்சு பாருங்க. அதை இந்த மாதிரி வந்து சுத்தமாக வந்து சக்கையாயிடணும், அந்த அளவு ஆயிடணும். இந்த நேரத்தில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கோம், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. இதை போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு நிமிஷம் வந்து கிண்டி விடுங்க. இந்த மசாலா ஃபுல்லாக அதில் அப்படியே ஆகட்டும். மசாலா போட்டு நல்லா வந்து ஃபுல்லாக வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, புளி கரைசல் அதை அப்படியே ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்ட பிறகு தேவையான அளவு வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த நேரத்தில் வந்து உப்பு புளிப்பு காரம்லாம் சரியாக இருக்கா பார்த்துங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு நல்லா ஒரு 3 கொதி வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கணும் குழம்பு. கொதித்த பிறகு தான் நம்ம வந்து கீரை ஆட் பண்ண முடியும். நல்லா மசாலா வாசம் எல்லாமே அந்த பச்சை வாசம் எல்லாம் போய் நல்லா கொதி வந்து நல்லா வாசனை வரும். அது அப்போ வந்து நம்ம வந்து கீரையை இது பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். குழம்பு கொதிச்சா நம்ம பார்க்கலாங்க. நல்லா கொதிக்குது பாருங்க, எப்படி கொதிக்குது பாருங்க. கொஞ்சம் திக்னஸ் போதும் உங்களுக்கு. இது எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. குழம்பு பத்துறது பத்தாதது. நேரத்தில் வந்து நம்ம நல்லா அலசி ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கிற முருங்கீரை எடுத்து நம்ம போட்டுடலாம். இதை பாருங்க, முருங்கீரையை நம்ம போட்டுட்டோம். முருங்கீரை போட்டுட்டு ஒரு நிமிஷம் தாங்க, ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, இல்லைன்னா கசப்பு எடுத்து போயிடும். இதை பாருங்க, ஒரு நிமிஷம் தான் நம்ம போட்டாச்சு. ஒரு நிமிஷம் ஆகட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆயிடுச்சு. இப்போ அப்படியே வந்து ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சிருங்க. அந்த ஆவிலேயே வந்து அது வெந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து ஒரு சூப்பரான சைடிஷ் இதுக்கு செஞ்சுக்கலாம். என்ன தெரியுங்களா, நான் கோவக்காய் எடுத்து வச்சிருக்கேன். அந்த பாருங்க, கோவக்காவை எடுத்து ஒரு 1/4 கிலோ கோவக்காய் இருக்கும். அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நீட்டாக நான் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இது வந்து நம்ம 65 பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பண்ணணும், ஏன்னா வந்து செம்ம சூப்பராக காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது பொரியலாக பண்ணுறதை விட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. 65 ஏன்னா இது முறுமுறுன்னு இருக்கும், குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த 65 செய்யறதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துக்கலாம். 65 செய்யறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா சிக்கன் தூள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கரம் மசாலா போட்டுக்கோங்க.
ஒரு 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம வந்து பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணுறனால வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் 65. காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கலருக்கு தான், இது வந்து காரம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் இந்த இதில் கொட்டிடலாம். தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணிடுங்க. நல்லா வந்து இந்த கோவக்காயோட மிக்ஸ் ஆகட்டும். டேஸ்ட்டாக இருக்குங்க 65. ஏன்னா வந்து இந்த காரக்குழம்பு காய் எதுவும் போடாத அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி நம்ம செஞ்சு 65 நல்லா கிறிஸ்பியாக நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவெல்லாம் போட்டிருக்கோம். டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதில் லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு எண்ணெயை காய வச்சு நம்ம அப்படியே போட்டு போட்டு அப்படியே எடுக்க வேண்டியதான். கோவக்காய் ஃப்ரை பண்ணிடலாங்க. ஒரு வானலில் வந்து நான் வந்து எண்ணெயை நல்லா காஞ்சிட்ருக்கு. நல்லா காயணும். மெது மெதுவாக போடுங்க. அப்படின்னா போடுங்க, கை மேலே தெறிக்க போகுது. கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து கறி லீவ்ஸ் நல்லா கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்குது, அதை அப்படியே மேலே போட்டுருங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த கறி லீவ்ஸோட கோவக்காய் 65 இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து இன்னொரு நம்ம ஒரு அகலமான ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எண்ணெய் வடிகிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இருங்க, உங்கள்கிட்ட நான் எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. செம்ம சூப்பராக வந்து கோவக்காய் 65 ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம சேவ் பண்ணிக்கலாம். பாருங்க, சுட சுட சாப்பாடு நல்லா ஆவி பறக்க இருக்குது பாருங்க. சாப்பாடு போட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்னைக்கு முருங்கீரை குழம்பு வச்சுருக்குறோம், காரக்குழம்பு. செம சூப்பராக இருக்குங்க இந்த டிஷ்ஷு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன், அதுக்கப்புறம் நீங்களே விட மாட்டீங்க. வாரத்தில் 3 வாட்டி செய்வீங்க. இப்போ பாருங்க, செம சூப்பரான முருங்கீரை காரக்குழம்பு. பார்க்கும் போதே வாய் ஊறுதுங்களா? செம சூப்பரான வந்து டிஷ்ஷு, ஒரு அருமையான டிஷ்ஷு செஞ்சுருக்காங்க. நல்ல இரும்பு சத்து, உடம்புக்கு ரொம்ப சத்து கொடுக்க வேண்டியது. முருங்கீரையில் எவ்வளோ சத்து பெனிஃபிட் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம சாதாரணமாக காய்கறியெல்லாம் போட்டு இது நம்ம காரக்குழம்பு வைக்கிறத விட இது ஒரு நாள் வந்து நம்ம காய்கறியே இல்லை, வெறும் வெங்காய தக்காளி தான் இருக்கும்போது வீடு முருங்கை மரம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த முருங்கீரையில் ஒரு 2 கொத்து உடைச்சா போதும். அதை உடைச்சிட்டு வந்து அப்படியே மேலே போட்டு தூவி நாவுக்கு சுவையாக இருக்குங்க. செம சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற ஒரு காம்பினேஷன் நீங்கள் பாருங்கள். 65 வச்சுருக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கோம், கரம் மசாலா போட்டிருக்கோம். சாப்பிட குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கோவக்காய் சாப்பிட பிள்ளைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க, உங்கள் முன்னாடி வந்து இந்த முருங்கீரை டிஷ்ஷை நான் வச்சுருக்கிறேன். நான் போட்டு சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். பிசையும் போதே உங்களுக்கு வாய் ஊறும்னு நினைக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், நான் சாப்பிட்டு பார்க்குறேன். பாருங்க, அப்பா நல்லா சுட சுட நல்லா அவ்வளோ அருமை. இது பார்க்கும் போதே நல்லா அந்த வாசனை அருமையாக இருக்குங்க. அந்த அந்த பூண்டு மணமும் அந்த முருங்கீரையோட சேரும் போது வாவ், அப்பா நான் சொல்ல தேவையில்ல. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மட்டும் சொல்லுங்கள். அதாவது உங்களுடைய குறைகள் நிறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay then, bye.